ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு டியூட்டிக்கு போகலை, அதனால் வீட்டில் தான் இருக்கேன். இன்னைக்கு வீட்டில் வந்து என்ன சமையல் தெரியுமா? எங்கள் வீட்டில் இருங்க பார்க்கலாம், என்ன சமையல் ஆக்கி வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா? காரக்குழம்பு இருக்கு. ரெண்டாவது ஏதோ கொதிக்குது, ஏதோ கொதிக்குது, எதுக்கு பார்க்கலாங்க. நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அவ்வா இல்லைங்க, இன்னும் இப்போதான் வெங்காய தக்காளிலாம் போட்டு வச்சிருக்காங்க. எறா இருக்கு, எறா அதை போட்டு செய்வாங்க இன்னைக்கு மதியானம். நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். இருந்தாலும் ஒன்னே ஒண்ணுதான், எங்க தூங்குற, தூங்கவும் விட முடியல. என் பொண்ணு தூங்கவே விட மாட்டேங்குது. அப்படி ஊஞ்சல்ல போட்டு நான் ஆட்டிகிட்டே இருக்கணும் அவளை, இல்லைன்னா தூங்கவே மாட்டான். என்ன பண்றது, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு விட்டாயிடுச்சு. காலைல போனேன், ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் சவாரி இல்லை, அதனால ரிட்டன் வீட்டுக்கே வந்துட்டேன். வரும்போது ஏறா வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் சொன்ன செஞ்சு கொடுங்க அப்படின்னு செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பொடி பிடிச்சி சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். தூங்க முடியாது, ஏன்னா என் பொண்ணு இருக்கு, தூங்க விடாது. அவாட்டுன்னு ஊஞ்சலை போட்டு ஆட்டிகிட்டே இருக்கணும். இப்போதான் தூங்கிட்டு இருக்கா, இப்போதான் தூங்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் தான் தூங்குவாங்க, அதுக்கப்புறம் எந்திரிச்சிருவா. எந்திரிச்சிட்டாலும் திருப்பி வந்து ஆட்டிகிட்டே இருக்கணும். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் அந்த அளவுக்கு சேனல் என் வீடியோ வியூஸ் போகாது. இருந்தாலும் என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் இருப்பீங்கல்ல, அவங்க சொல்லுங்க சரிங்களா, உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.